திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் மேற்கூரையில் ஏற்பட்டுள்ள விரிசலை சீர் செய்யும் பணியினை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். நினைத்தாலே முக்தி தரும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் கடந்த 2002ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 14 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை அடுத்து தற்போது அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டதன் அடிப்படையில் கடந்த ஓராண்டாக திருக்கோயிலில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. 4 திசைகளிலும் அமைந்துள்ள 9 கோபுரங்களுக்கும் தனித்தனியாக யாகசாலைகள் அமைத்து பாலாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. 217 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரத்தினை 85 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழமை மாறாமல் திருப்பணிகள் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ராஜகோபுரத்தில் பிரதான கல் தூண்களின் மேற்கூரையில் லேசான விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டுபிடித்த கோயில் நிர்வாகம் விரிசலை சீரமைக்க உடனடி நடவடிக்கை மேற்கொண்டது. அதன் அடிப்படையில் லண்டனை சேர்ந்த கட்டட வல்லுநர்கள் விரிசல்களை சீர் செய்து வருகின்றனர். சீர் செய்யும் பணிகளை முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு செய்தனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவங்களுடைய முக்கிய ப்ரையாரிட்டி வந்து மக்களுடைய சேஃப்டி, இந்த கோவிலுடைய பராமரிப்பும் அவங்களுடைய ஆணையின்படி தான் இந்த பராமரிப்பு வேலை ஆரம்பிக்குது. அது வேலை வந்து இன்னும் 3 நாளில் முடியும்.